Hi guys, we are alive, of course.
22ஆம் தேதி பஹல்காம்ல நடந்த தாக்குதல்ல நாங்க கொல்லப்படல, நாங்க இன்னும் உயிரோட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு நபர்களுமே வீடியோ போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு சொன்னா, சோசியல் மீடியா முழுக்க வினய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல் படை வீரர் அந்த பஹல்காம்ல நடந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி பரவச்சு. இந்த ஒரு செய்தி பரவுனது மட்டும் இல்லாம நீங்க பாக்குற இந்த ஒரு வீடியோவும் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா பரவிக்கிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, வினய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கப்பல் படை அதிகாரி மரணிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட மனைவியோட அவர் டான்ஸ் ஆடின வீடியோ தான் இது. இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பா பாகிஸ்தான் அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரலா போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா இப்போ ரெண்டு நபர்கள் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அது என்னன்னு சொன்னா, நீங்க பாக்குற இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது வினய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கப்பல் படை அதிகாரியோட வீடியோவே கிடையாது. இது நாங்க பஹல்காமுக்கு போகக்கூடிய நேரத்துல எடுத்த ஒரு வீடியோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கப்பல்ஸ் ரெண்டு பேருமே வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னே தெரியாம டான்ஸ் ஆடக்கூடிய நபர் கப்பல் படை அதிகாரியான வினய் தான் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியால இருக்கக்கூடிய மீடியாஸ் கூட இந்த ஒரு நியூஸை ரொம்பவே வைரலா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பஹல்காம்ல நடந்த தாக்குதல் பற்றி பல பொய்யான தகவல்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளத்துல வந்துகிட்டே இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிற வீடியோவை அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் போடுறேன். அதை தொடர்ச்சியா பாக்குறதுக்கு நம்மளோட சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க.